நாங்கள் எங்களது பிரச்சனைகளை கொண்டு வந்து இங்கே உள்ள எங்களது தொப்புள் கொடி உறவான எங்களது தமிழக கட்சி தலைவர்களிடம் கொண்டு சேர்த்திருக்கிறோம். அதற்கான முடிவுகள் ஒரு சில வாரங்களில் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்று உறுதி கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது கேட்கணுமா?
சார், இப்போ உங்களுடைய கட்சி தலைவர் யார் சார்?
மதிப்புக்குரிய திரு கருணாமா.
இந்த விடுதலை புலிக்கு அந்த அமைப்புக்கு துரோகம் செய்துட்டு வெளியே வந்து கட்சி ஆரம்பிச்சாரு.
துரோகம் துரோகம் செய்தது
இப்பவும் இப்பவும் வந்து எல்டிடில வந்து அந்த பேச்சு கொடுக்குறாரு அந்த மக்கள்.
இருபத்தி ஏழு வருடங்கள் அந்த கட்சி அந்த விடுதலை புலிகள் அமைப்பை கட்டி எழுப்பி பல போர்களை சாதனை களமாக மாற்றிய கருணாமானவர்கள் துரோகம் செய்தது என்று சொல்லி ஒரு tamil கட்சிகளால் சோடிக்கப்பட்டு அந்த குற்றத்தை தன் தலையில் சுமந்து கொண்டு வாழ்ந்து வரும் மனிதன்.
அந்த போர் சூழ்நிலை கருணா வந்து அந்த அரசுக்கு ஆதரவாளராக போனதுனாலதான் பிரபாகரன் சிக்கிட்டாரு.
அந்த இறுதிப் போர் நடக்கும்போது கருணாமான் இலங்கை அரசாங்கத்துடன் இருந்தார் என்று சொல்லி உங்களால் எப்படி சொல்ல முடியும்?
அவர் தானே கடைசியில வந்து கூட்டு வந்து காமிச்சாங்க, கருணாவை தானே கூட்டு வந்து காமிச்சாங்க பிரபாகரனுடைய உடலை பார்ப்பதற்கு.
தலைவர் இறந்தது என்று சொல்லி அதை அடையாளம் காண்பதற்காக தயா மாஸ்டர் கூட்டி கொண்டு காட்டினார்கள், கருணாமனை கூட்டி கொண்டு காட்டின
அப்போ விடுதலை புலி விடுதலை புலிகள் க தலைவர் பிரபாகரனை காட்டி கொடுத்தது கருணான்றதை ஏத்துக்கிறீங்களா?
இல்லை. தலைவரை காட்டி கொ தலைவர் எல்லாருக்குமே தெரியுமே எப்படி காட்டி கொடுத்தது. நேரடி சமர் நடக்கிறது. ஒரு வருடமாக மாவிலாறில் துவங்கி மக்களின் தண்ணியை பூட்டினதிலிருந்து தண்ணியை தண்ணியை தடை செய்வதற்கு உலகத்தில் எந்த உயிரினத்துக்கும் அனுமதி அனுமதி இல்லை. தண்ணியை பூட்டினதிலிருந்து உலக நாடுகளின் சொல்லை கேட்காமல் தண்ணியை பூட்டி வைத்ததிலிருந்து தான் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு உங்களோட நாடு இங்கே இந்தியா கூட அனுசரணை தெரிவிச்சு தானே. அப்படின்னா இந்தியாவும் துரோகி தானே. அது எப்படி இந்தியா வந்து அங்கே ஃபுல் இராணுவம் மிலிட்ரி சப்போர்ட் பண்ணியிருக்கும்? அப்போ இந்தியாவும் துரோகின்றதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நானும் ஏற்றுக்கொள்கிறேன்.
நீங்க நில மக்கள், நில மக்கள் உங்களுக்குள்ள நீங்க பண்ணிக்கிற துரோகத்தை விட இந்தியா பண்ணது துரோகம்ன்றீங்களா?
நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் தான். இப்போ நீங்கள் வந்து இப்போ எங்கள்ட tamil ஈழத்தில், அதாவது இலங்கை நிலப்பரப்பில் ஒரு பிரஜை இன்ன இடத்த ஒரு ஒரு உயிர் போயிருக்கிறத அடையாளம் காட்ட அதை தெரிந்தவராக கூப்பிட்டு கொண்டு போகிறது ஒரு தவறு ஒன்றும் இல்லை. அதை சர்டிஃபை பண்ணணும் தானே.
தவறு இல்லைன்றீங்க.
அதான் நடந்த. அப்போ இப்போ சார் அதே இடத்துல தயா மாஸ்டர் வந்தார், இன்னும் எத்தனையோ பேர் வந்தாங்க. ஆனால் ஃபோக்கஸ் பண்ணப்பட்டது கருணாமன். ஏன்னா அவர் நெருங்கி பழகினபடியாக அவருக்கு அது தெரியுமன்றதுக்காக.
இப்ப தேர்தல் எப்ப அறிவிச்சிருக்காங்க சார் இலங்கைக்கு?
தேர்தல் வந்து ஜனாதிபதி தேர்தல் அக்டோபரில் வருமன்ற மாதிரி அறிவிச்சிருக்கிறார்.
செப்டம்பர் மாதங்களா?
செப்டம்பர் அக்டோபரில் வருமன்ற மாதிரி.
ஸோ எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ண உடனே தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க செய்தியாளரை சந்திக்கிறோட நோக்கம் என்ன?
எலெக்ஷன் அறிவித்து இது எலெக்ஷன் அறிவிக்கப்பட்டது இப்போது ரெண்டு மா நாளைக்கு முன்னாடி. ஆனால் நான் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தே பத்து நாள் ஆயிட்டது, பத்து நாள் ஆச்சு.
பத்து நாள் ஆச்சு.
நான் பெங்களூர் அங்கேருந்து ரெண்டு மூணு விஷயங்கள் பண்ணிட்டு தான் இங்கே வந்தது. வந்த இடத்துல உங்களெல்லாம் சந்திக்கணுன்ட்டு ஆசைப்பட்டேன், அதை சந்திச்சேன்.
இல்ல, இப்போ சீமான் பத்தி குறிப்பிட்ட சொல்றீங்க, குற்றச்சாட்டு இத்தனை நாளா வைக்காம இப்போ வைக்கிற காரணம் என்னன்னு கேக்குறேன். ஏன்னா திடீர்னு சீமான் மேல குற்றச்சாட்டு வைப்பதற்கான காரணம், குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கான காரணம்
சீமானோட
வைக்கல வைக்கல.
இல்ல, அதான் அதுக்காக தானே சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க.
சீமான் அண்ணன் வந்து அவர் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு, பண்ணட்டும், அண்ணன் தானே. ஆனால் அந்த இளைஞர்கள்ன்ற மனசில் ஒரு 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 வன்மத்தை உண்டு பண்ண வேண்டாம்னு சொல்லி, ஏன்னா பாதிக்கப்பட்டது நாங்கள், அதே பாதிப்பு மற்ற அடுத்த ஜெனரேஷனுக்கு வேண்டாம்னு யோசிக்கிறோம். ஏன்னா இழந்தது நாங்கள் தானே, நாங்கள் இழந்திருக்கிறோம். இனி இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அவ்வளோ உயிர்கள், அவ்வளவு எங்கள்ட முன்னேற்றம் முப்பது வருடம் பின்தள்ளப்பட்டிருக்கு வடகிழக்கு, சரிங்களா? இப்போ அந்த இது தமிழ்நாட்டுக்கும் வேண்டாம், இனி எங்கள்ட வடகிழக்கும் வேணாம்னு பார்க்குறோம். அதாவது வந்து இப்போத்த ஜெனரேஷன் எங்களை விட ரொம்ப மோடிஃபையாக இருக்கிறாங்க, சரிங்களா?
இல்ல, சீமான் வந்து எது தவறான அரசியல் நடத்துறதா நீங்க ஃபீல் பண்றீங்களா?
அவர் வந்து உணர்ச்சி பூர்வமான அரசியல் நடக்கிறார், அறிவுபூர்வமான அரசியல் செய்யணும். உணர்வுபூர்வமான அரசியல் வந்து எண்பதுகளில் ஈடுபட்டது. இப்பொழுது அந்த நேரத்தில் நாங்கள் சண்டைக்குன்னு சொல்லி நாங்களும் எல்லாரும் கட்டை எடுத்தோன்னு கிளம்பினாக்கள். ஆனால் இப்போ வந்து நீங்கள் கேட்டீங்கன்னா இப்போ ஜெனரேஷன் உள்ள பையன் வந்து பேசிட்டு போயிடுவான், எனக்கு டைம் இல்லைப்பா, ஏன்னா லைஃப் அவ்வளோ பிரச்சனை ஆகிடுச்சு, எனக்கு டைம் இல்லை, எனக்கு இதுக்கெல்லாம் வந்து குடும்பம் குட்டி பிள்ளைகள் விட்டுட்டு வந்து சண்டை போடுற அளவுக்கு எனக்கு நான் நேரம் இல்லை என்று அறிவுபூர்வமாக யோசிக்கணும்.
இல்ல, இலங்கையில போர் நடக்கும்போது தமிழ்நாட்டில இருந்து உங்க இலங்கை மக்கள், இலங்கை தமிழர்களுக்காக குரல் கொடுத்தது சீமான். அவரு வந்து தவறான அரசியலை நடத்துறாருன்னு நீங்க வந்து சொல்றீங்க.
இல்லை இல்லை அப்படி அன்று சொல்ல முடியாது. தவ தவறான அரசியல்னு சொல்லலை. அதாவது வந்து இளைஞர்களை கோபப்படுத்தி அவர்களை வந்து ஒரு உணர்வுபூர்வமான அரசியலுக்கு கொண்டு வேண்டாம் நான் சொல்றேன். அது உங்களுக்கு நல்லது, எங்களுக்கு நல்லது. இப்போ அதே நேரத்தில் சீமானண்ணன் மட்டும் எங்களுக்கு
இல்ல புரியல, உங்களுக்கு நல்லது எங்களுக்கு நல்லது அப்படின்னா அது
இல்ல, அப்ப நீங்க சொல்ல வர்றது என்னன்னா இலங்கை விஷயத்தை தலையிடக்கூடாதுன்னு சொல்ல வர்றீங்களா?
இல்லை, இலங்கை விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்றது. அது இறையாண்மை உள்ள நாடு இலங்கை, இந்தியாவும் இறையாண்மை உள்ள நாடு. அது தொப்புள்கொடி உறவுகள் தமிழ்நாட்டுக்கும் எங்களுக்கும் இருக்குது. பட் அந்த போர்க்குணத்தை உண்டு பண்ண வேண்டாம். ஏன்னா போரை சந்திச்சது நாங்கள் தான் சார், நீங்கள் வெளியாலேருந்து கதைச்சாக்கள்.